படைப்பினங்கள்கிட்ட கேட்குறியே ஹசனே அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு திக்கரை கற்றுக் கொடுக்குறாங்க. இந்த திக்கரை ஓது ஹசன், கண்டிப்பாக அல்லாஹ் உனக்கு செல்வம் என்ற பரக்கத்து, செல்வம் என்ற ஒன்றில் அல்லாஹ் பரக்கத்தை கொடுப்பான், உனக்கு பணம் என்ற கஷ்டமே வராது அப்படின்னு சொல்லி ஒரு திக்கரை கற்றுக் கொடுக்குறாங்க. அப்படிப்பட்ட அற்புதமான திக்கர் என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம அக்திஃப் ஃபி கல்பி ரஜாஅக வக்தஅ ரஜாஅனி அம்மன் சிவாக் ஹத்தா லா அர்ஜு அஹதன் கைரக அல்லாஹும்ம வமா லஹ்ஃபத் அன்ஹு குவத்தி வகசூர அன்ஹு அமலி வலம் தன்தஹி இலைஹி ரகபதி வலம் தப்லுஹு மஸ்அலதி வலம் யஜ்ரி அலா லிசானி மிம்மன் அஅதைத அஹதன் மினல் அவ்வலீன வல் ஆஹிரீன மினல் யகீனி ஃபஹஸ்ஸினி பிஹி யா ரப்பல் ஆலமீன் என்று இந்த ஒரு திக்கரை கற்றுக் கொடுக்குறாங்க.